கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே இயேசுவே அப்பா, இந்த நாளிலும் கூட இந்த வெயிலின் தாக்குதலிலிருந்து ஜனங்களை காத்தருளும் ராஜா. வெயிலின் வெப்பம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போகிறது ராஜா. ஆண்டவரே, வரலாறு காணாத அளவிற்கு வெப்பம் மக்களை வாட்டுகிறதப்பா. ஆண்டவரே, சிறு குழந்தைகள், பெரியோர்கள், வயதானவர்கள், வேலைக்கு செல்வோர், பெண்கள், ஆண்டவரே அனைவரும் பாதிக்கப்படுகிறார்கள் அப்பா. வீட்டை விட்டு வெளியே செல்லும்போது ஒரு பாதுகாப்பில்லாத நிலைமையை ஒவ்வொருவரும் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் ராஜா. ஆண்டவரே, இந்த வெயிலின் தாக்குதலிலிருந்து கர்த்தர் நீர் பாதுகாத்து கொள்வீராப்பா. ஆண்டவரே இயேசுவே, இந்த நேரத்திலும் ஆண்டவரின் பாதுகாப்பின் கரம் கூட இருக்கட்டும். உமது திரு ரத்தத்தை அவர்கள் மேலெல்லாம் தெளித்து ஜெபிக்கிறேன் ராஜா. ஆண்டவரே, உமது கரத்தை தவிர, உமது பாதுகாப்பை தவிர ஆண்டவரே இயேசப்பா, இந்த மக்களை காப்பாற்ற யாரும் இல்லை ராஜா. எங்களை காப்பாற்ற யாரும் இல்லை ராஜா. நீங்கள் படைத்த ஜனங்கள் ராஜா, நீருங்க வழி நடத்துங்க ராஜா. ஆண்டவரே இயேசுவே, எவ்வளோ ஒரு பயங்கரமான சூழ்நிலையை கடந்து கொண்டு இருக்கிறோம் ராஜா. ஆண்டவரே இயேசுவே, உம்மை பற்றி கொள்ள வேண்டும் ராஜா. உமது கரத்தை பற்றி கொள்ள வேண்டும் ராஜா. ஆண்டவரே, உமது உதவி எங்களுக்கு தேவைப்படுகிறதப்பா. ஆண்டவரே இயேசுவே, நீர் பாதுகாத்து கொள்ளும் அப்பா. இந்த சன் ஸ்ட்ரோக், இந்த ஹீட் ஸ்ட்ரோக், அதனால் வரக்கூடிய மயக்கம், வாந்தி, ரேஷஸ், ஆண்டவரே உயிரை கொல்லும் அபாயம் அப்பா இந்த வெயில். ஏசப்பா, இந்த நேரத்திலும் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில், உமது வழியிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக நமக்காக நம்முடைய தேவன் அவருடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். இயேசு நமக்காக, ஆண்டவர் இயேசு நமக்காக, நமக்காக மட்டுமே அவர்களுடைய அவருடைய தூதர்களை நமக்கு நம்மை தாங்கும்படியாக நமக்கு கட்டளையிடுவார். ஆண்டவரே, வழியெல்லாம் நம்மை காக்கும்படியாக, வீட்டை விட்டு செல்லும்போது ஆண்டவரே உமது தூதர்கள் எங்களை காக்கும்படியாக நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரப்பா. ஆண்டவரே, அதன்படி கர்த்தர் இந்த நேரத்திலும் எங்களுக்கு ஒரு தூதர்கள் நீ கொடுத்த கிருபைக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம் ராஜா. ஆண்டவரே ஏசப்பா, எவ்வளோ ஒரு பயங்கரமான சூழ்நிலைகள் உலகத்தில் உருவாகி கொண்டிருக்கிறதப்பா. ஒரு பக்கம் கொள்ளை நோய்கள், ஒரு பக்கம் இந்த வெயிலின் தாக்கம், மழையினால் வரும் பாதிப்புகள். ஆண்டவரே ஏசப்பா, உமது வருகை மிக சமீபமாக உள்ளது ராஜா. ஒவ்வொருவரும் இந்த நேரத்தில் கர்த்தரை நினைத்து, இந்த உலகத்தில் பயங்கரங்கள் நடக்கும் இந்த நேரத்தில் அவரை பற்றி கொள்ளுங்கள், அவரை அண்டிக் கொள்ளுங்கள். கர்த்தரிடம் உமது சமூகத்தை கொடுக்க சொல்லி கர்த்தரின் பாதத்தில் போய் உட்கார்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தை தியானித்து கர்த்தரை பற்றி கொள்ளுகிற ஒவ்வொருவரும் காப்பாற்றப்படுவார்கள். இந்த நேரத்தில் கர்த்தரை உறுதியாக பிடித்து கொள்ளுங்கள். ஆண்டவரின் இயேசுவின் பாதத்தில் ஆண்டவரே எங்களை காப்பாற்றுங்கள். ஆண்டவரே இயேசுவே அப்பா, எங்க கூட இருங்க கர்த்தாவே. உமது தூதரை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்களே அப்பா, எங்க பாதுகாப்புக்கு கொடுத்திருக்கிறீங்களே அப்பான்னு நன்றி சொல்லுங்க. ஆண்டவருடைய வசனத்தை தியானிங்க, ஜெபியுங்கள். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டு அவரை மட்டுமே நம்பி ஒவ்வொரு நாளும் வீட்டை விட்டு கிளம்பும் போது இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று சொல்லி அவர் நமக்கு கொடுத்த தூதரோடு நீங்கள் வழி நடங்கள்.
கர்த்தர் உங்களை காப்பாராக. அல்லேலூயா. கர்த்தாவே, சாலையோர மக்களுக்காக ஜெபிக்கிறேன் ராஜா. இந்த நேரத்திலும் அவர்கள் வியாபாரத்திற்காக இந்த வெயிலிலும் கூட சாலையோரங்களில் வியாபாரம் பண்ணி கொண்டிருப்பார்கள். அவர்கள் அதிகம் தாக்கப்படுவார்கள், மீனவர்கள் தாக்கப்படுவார்கள். ஆண்டவரே, ஒவ்வொருவருக்காகவும் விசேஷமாக தன் குடும்பத்திற்காக உழைக்க செல்லும் ஒவ்வொரு ஆண் மகனையும் பெண்களையும் ஆண்டவரே ஏசப்பா அத்தனை பேரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் ராஜா. எல்லோரையும் உமது பாதுகாப்பின் கரம் வழி நடத்தட்டும், பாதுகாத்து கொள்ளட்டும். கர்த்தாவே, இந்த நேரத்திலே உமது சமூகம் அவர்கள் முன்னாடி செல்லட்டும் ராஜா. பாதுகாத்து கொள்ளுங்கள் ராஜா. பாதுகாப்பின் நேரம் ராஜா இது. கர்த்தரின் கரம் ஆண்டவரே இயேசுவே, இந்த நேரத்தில் நீர் பாதுகாப்பீராக ராஜா. ஆண்டவர் இயேசுவால் மட்டுமே நம்மை பாதுகாக்க முடியும். கர்த்தரின் துணை இல்லாமல் நம் வாழ்க்கையில் நம்மால் எதுவுமே செய்ய முடியாது. கர்த்தரின் பாதுகாப்பு கரம் மட்டுமே நம்மளை வழி நடத்த முடியும். ஆண்டவர் இயேசுவின் வல்லமையான நாமத்திற்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமேன், ஆமேன்.